ஓம் நமச்சிவாய நாராயணா. நாதன் தாழ் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான மற்றற்ற தருணமாக இருக்கிறது. இந்த வீடியோ காணொளி பதிவில் அதிர்ஷ்டம் தரும் எட்டாம் பாவம். எட்டாம் பாவம்னா அவமானம், வீண் பழி, பிரச்சனைகள், கடன் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, குளம் குடும்பத்தில் குழப்பம், வழக்கு, வம்பு, இதெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லலாம். எட்டாம் இடத்தை வச்சு இவ்வளோ விஷயங்கள் இருக்கிறது. இதுக்கு எதிர்மாறாக அப்படியே திசை திருப்பி பார்த்தால் நல்லதும் செய்யும். எட்டுக்குடையவருங்கிறது அவமானத்தை தருவார், ஆனால் அதே சமயத்தில் அதிர்ஷ்டத்தையும் தருவார். எதிர்பார்க்காத தனலாபங்கள், எந்த வழியிலையும் பண வரவு, அதிர்ஷ்டம், லாட்ரி டிக்கெட் அதிர்ஷ்டம், பங்குச்சந்தையில் குறிப்பாக பங்குச்சந்தையில் லாபங்கள் அடைகிறாங்க, பங்குச்சந்தையில் முதலீடு போட்டு ஒரே நாளில் முதலீடு போட்டு டபுளாக எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எட்டாம் இடம் அருமையாக வேலை செய்கிறது என்று சொல்லலாம். இந்த ஒன்றுக்கும் எட்டுக்குடையவர் துலாம் ராசி, துலாம் லக்கணத்தை வச்சு சொல்லலாம். இப்போ துலாம் லக்கணத்துக்கு லக்னாதிபதியே சுக்கிரன் வருகிறார். அவர் ஒன்றுக்கும் எட்டுக்குடையவர், லக்னாதிபதியும் அவர் தான் வரார். எட்டுக்குடையவர் அட்டமாதிபதியும் அவர் தான் வரார். இரண்டு வேலையை செய்வார். அப்போ லக்னாதிபதினா அவர் நன்மையை செய்யணும். அப்போ எட்டுக்குடையவர் அவமானத்தையும் தரணும். பொதுவாக சுக்கிரன் துலாம் லக்கணத்தைச் சேர்ந்தவர் சுக்கிர பகவான். இந்த ஒரு உதாரண ஜாதகத்தில் இந்த துலாம் லக்கணமும் எடுத்துக்கலாம். அப்போ துலாம் லக்கணத்துக்குடையவர் லக்னாதிபதி சுக்கிர பகவான் சுப தன்மை வாய்ந்து சுபருடைய பார்வை பெற்று திரிகோணம் அல்லது கேந்திரத்தில் இருந்து சுப வலு பெற்றுடைய ஜாதகத்தில் சுக்கிர பகவான் லக்னாதிபதி சுப வலு பெற்று ஒன்று எட்டுக்குடையவர் திசை நடக்கும் போது, சுக்கிரன் தசை நடக்கும் போது அவர் பண வரவை எப்படி தருவார்னா, லக்னாதிபதி அவர்தான். பத்தாம் இடத்துடைய வாய்ப்பு துலாம் லக்கணத்துக்கு பத்தாம் இடங்கிறது சந்திர பகவான், கடகராசி. சந்திரனை வைத்து தான் தொழில், ஜீவனம், வேலை வாய்ப்பெல்லாம் அமையும். இருந்தாலும் அவர் எப்படி தருவார் என்றால் எட்டுக்குடையவராக இருக்கிறனால திடீர்னு ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பிலை கொடுப்பார். இந்த இடத்தை விட்டு இடம் நவலும் போது நமக்கு அதோடைய உடைய இடம் மாறுதல் இருக்கும் போது அதோடைய வாய்ப்புகள் பொருளாதாரம் பிரமாதமாக இருக்கும். இந்த இடத்த விட்டு வேற இடத்துல போய் பிஸ்னஸ் பண்ணும்போது அந்த வா பொருளாதார வாய்ப்புகள் பெரிய வெற்றியை, பிரம்மாண்டமான வெற்றியை கொடுப்பார். ஆனால் சுக்கிர திசை நடக்கணும், சுக்கிர பகவானுடைய சுபத்தன்மை வாய்ந்ததாக இருக்க வேண்டும். பாவருடைய சேர்க்கையோ பாவருடைய பார்வையோ இருக்கக்கூடாது.
ராகு கேதுடைய சேர்க்கையோ அல்லது செவ்வாய் சனியுடைய பார்வை இல்லாமல் சுப வலு பெற்ற சுக்கிர பகவான் துலாம் லக்கணத்துக்கு ஒன்றுக்கும் எட்டுக்குடையவர் திசை நடந்தால் எட்டுக்குடையவர் அதான் எட்டுக்குடையவர் அவர் தான். ரிஷபல் ராசிக்கு எட்டுக்குடையவர் சுக்கிர பகவான். அந்த பலனை கூட அருமையாக அவர் வந்து பொருளாதார ரீதியாக செய்வார். முத வெளிநாட்டு உத்தியோகம் கிடைக்கும், வெளிநாட்டில் ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்பு கிடைக்கும். அல்லது மாநிலம் விட்டு மாநிலம் சென்று தொழில் வேலைவாய்ப்பு நிமித்தமாக நம்மளை காயை நவுட்டுவார். அதிலும் பிரம்மாண்டமான தொழில் வெற்றியை கொடுப்பார். பணங்கள் எந்த வழியிலும் வராது என்று எதிர்பார்க்காத பணங்கள் கூட வந்து சேரும். திடீர் திடீர்னு அதிர்ஷ்டம் கிடைக்கும். பங்கு சந்தையில லாபங்கள் மிகுதியாக இருக்கும். போட்ட விலைக்கு வாங்கின பங்கு அதிகமான இரு மடங்கு பங்கு விலை போகக்கூடிய வாய்ப்புகளை அந்த சுக்கிரன் எட்டுக்குடையவர் தருவார். இதான் எட்டுக்குடையவர் சுப வலு பெற்றால் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் எதிர்பார்க்காத தனலாபங்களையும் திடீர் உயரப் போறக்கூடிய வாய்ப்புகளையும் ஒரே நாளில் பெரிய பணக்காரனாக அப்படின்னா எட்டுக்குடையவர் அதிர்ஷ்டங்கள் இருக்க வேண்டும். ஒரு பக்கம் ஒரு எட்டுக்குடையவர் பாவ வலு பெற்றால் துன்பங்களை தந்தாலும் சுப வலு பெற்ற எட்டுக்குடையவர் நிறைய பொருளாதாரத்தையும் எதிர்பார்க்காத தனலாபங்களையும் தர கடமைப்பட்டவர். இப்போ பங்கு சந்தையெல்லாம் நீங்கள் முதலீடு பண்ணணும் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், எட்டுக்குடையவர் ரொம்ப வலிமையாக இருப்பார். அது துலா லக்கணவர் சேர்ந்தால் லக்னாதிபதியும் அவர் தான், எட்டுக்குடையவர் அவர் தான். அப்போ அந்த எட்டுக்குடையவர் வலிமை பெற்று இருந்தால்தான் அந்த பங்கு சந்தைங்கிறது திடீர் திடீர்னு அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறது. ஒரு ரூபாய்க்கு பங்கு வாங்க, அந்த பங்கு நாளைக்கு போகும்போது அது நூறுரூவாயாக மாறும். ஒரு ரூபா எங்கே இருக்கிறது, நூறுரூவா அங்கே இருக்கிறது. அப்போ நூறு பங்கு வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நூறுரூவா தான் செலவாகும். அதுவே நூறுரூவா மாறிட்டு அதிர்ஷ்டம் வந்துடுச்சு உங்களுக்கு. அந்த விலை ஏற்றம், அந்த கம்பெனியுடைய பங்கு விலை ஏற்றம் ஆகிவிட்டது ஒரே நாளில். இந்த அதிர்ஷ்டம்லாம் வரும் சில சமயத்தில். அப்போ உங்களுக்கு அபரிதமான வருமானத்தை அந்த பங்கு சந்தை மூலம் கொடுக்கணும்னா எட்டாம் இடம் புனிதப்பட்டு இருக்க வேண்டும். பணம் வந்தால் எவ்வளோ பிரச்சனைகளாலும் சமாளிக்க முடியும். வழக்கு இருக்கட்டும், வம்பு இருக்கட்டும், பிரச்சனைகள் இருக்கட்டும், கணவன் மனைக்குள்ள பிரச்சனை இருக்கட்டும், குடும்ப பிரச்சனை இருக்கட்டும், எதையுமே சமாளிக்கக்கூடிய வல்லமை ஒரு ஆயுதங்கிறது பணம் தான். பணம், அந்த பணம் மிகுதியாக இருக்கும் போது எந்த பிரச்சனைகளும் நம்மளால் சமாளித்து அதிலிருந்து வெற்றி வரக்கூடிய அல்லது வெளிவரக்கூடிய வாய்ப்புகளை அந்த எட்டுக்குடையவர் கொடுப்பார். அப்போ எட்டுக்குடையவர் என்றைக்குமே அசுப இடம், ஒரு அசுப பாகவம் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஒரு பக்கம் அவர் தீமை செய்தாலும் மறுபக்கம் எதிர்பார்க்காத தனலாபங்களை கொடுக்க வேண்டுமானால் அந்த எட்டுக்குடையவர்.
வெளிநாட்டுக்கு அனுப்ப வேண்டும், வெளிநாட்டில் நிரந்தரமாக தங்கி பொருளாதாரத்தில் பெரிய சம்பாத்தியம் பண்ண வேண்டும். அதுதான் எட்டுக்குடையவர். எட்டுக்குடையவர் சுப வழிபட்டால் தான் நம்ம இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு நவுட்டுவார். அப்போ அந்த இடத்தை விட்டு இன்னொரு இடம் போகும்போது அது பொருளாதார வெற்றி தரக்கூடிய இடமாக இருக்கும். அந்த விஷயங்களும் தருவார். ஏன்னா எட்டுக்குடையவர் வந்து சுபத்தன்மை வாய்ந்தா இந்த மாதிரி நடக்கும். எட்டுக்குடையவர் பாவத்தன்மை வாய்ந்தா கடன் வாங்கி அடைக்க முடியாமல் வெளிநாட்டுகளுக்கு இல்லை வெளி மாநிலத்துக்கு ஊரை விட்டு பயந்து ஓடுற, கடன்காரனுக்காக பயந்து ஓடக்கூடிய காலங்கள் வந்துவிடும். அது எட்டை வைத்து சொல்லலாம். ஏன்னா அவமானம் தரணும், வழக்கு தரணும், வம்பு தரணும், பிரச்சனைகளை உருவாக்கணும் அப்படின்னா எட்டுக்குடையவர் பாவத்தன்மையை வாய்ந்து விட்டால் நிறைய கடன் வாங்கியிருப்பார், இவரால் அடைக்க முடியாது. கடன்காரன் நெருக்கும் போது இவர் யாருக்குமே சொல்லாமல், குடும்பத்துக்கு கூட சொல்லாமல் இடத்தை காலி பண்ணி வேற மாநிலத்துக்கோ இல்லை ஊரை விட்டு ஓடி போயிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் எட்டுக்குடையவர் பாவ வலுப்பெற்றால் மட்டும்தான் அது நடக்கும். அதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கிறது. எட்டுக்குடையவர் பாவ வலுப்பெற்றால் மட்டும் இப்படி நடக்காது. கோச்சாரத்தில் பலங்கள் எப்படி இருக்குது, கோச்சாரத்தில் கிரக சூழ்நிலை எப்படி இருக்கிறது, இதெல்லாம் பார்த்து தான் அவருடைய முழுமையான பலங்களை சொல்ல முடியும். இருந்தாலும் ஜாதகத்தில் துலாம் லக்கணத்துக்கு பொதுவாக லக்னாதிபதியும் எட்டுக்குடையவர் சுக்கிரனாக வந்து சுப வலு பெற்று நல்லவருடைய சேர்க்கை சேர்ந்து நல்லவருடைய பார்வை பெற்று ஸ்தான பலம் பெற்று அதிகமான பாப பலம் பெற்று பலங்கள் அதோடைய பலங்கள் பெற்றிருந்தால் உங்கள் எட்டுடைய பலங்கள் அவருடைய திசை நடக்கும் காலத்தில், சுக்கிர திசை இருபது வருஷம் நடக்கக்கூடிய காலத்தில் எட்டுக்குடையவர் உடைய பாவம் அவர் சுக்கிரனாக இருக்கிறனால் அபரிதமான செல்வ செழிப்பு, நினைத்து பார்க்க முடியாத பண வரவுகள், எதிர்பார்க்காத இடத்திலிருந்து கூட வரக்கூடிய தனலாபங்கள் எல்லாமே அவர் திசையில் சுக்கிர பகவான் லக்னாதிபதியும் எட்டுக்குடையவர் சேர்ந்து அந்த ஜாதகத்தை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போய்விடுவார். ஆனால் எட்டுக்குடையவர் நினைத்தால் உங்களை உயர்வான வாய்ப்புக்கு, பொருளாதாரத்தில் மேம்பட்ட பொருளாதாரத்துக்கு கொண்டு போடக்கூடிய அதிர்ஷ்டமான இடங்கிறது எட்டாம் பாவம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதை அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்.